தென்னிந்திய சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகைகளில் ஒருவராக உள்ளவர் Krithi Shetty. இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு என அனைத்து மொழிகளிலும் வளர்ந்து வரும் நடிகையாக உள்ளார். கடந்த ஆண்டில் மலையாளத்தில் டொவினோ தாமஸ் உடன் இணைந்து ARM படத்தில் நடித்தார். அப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. சூப்பர் 30 என்ற பாலிவுட் திரைப்படத்தின் மூலம் தனது திரை வாழ்க்கையை தொடங்கியிருந்தாலும் தென்னிந்திய சினிமாவில்தான் இவரது கவனம் அதிகம் உள்ளது. வளர்ந்து வரும் நடிகையாக இருந்தாலும் ஹோம்லி கதாபாத்திரங்களில்தான் அதிகம் நடித்து வருகின்றார். கிளாமர் அவசியம் என்றாலும் கூட ஓரளவிற்குத்தான் கிளாமராக நடித்து வருகின்றார். ஓவர் கிளாமரில் களமிறங்கினால் ஒரு கட்டத்திற்கு மேல் ரசிகர்களுக்கு போர் அடித்துவிடும். எனவே ஹோம்லியுடன் கொஞ்சம் கிளாமராக நடித்தாலே போதும் என முடிவெடுத்து நடித்து வருகின்றார். தமிழில் கார்த்தி நடிப்பில் உருவாகி வரும் வா வாத்தியார் படத்திலும், விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் உருவாகி வரும் LIK படத்திலும் நடித்து வருகின்றார்.